என்னுடைய விருப்பமே இல்லாம அவ கோவில்ல அடுத்த நாள் கல்யாணம்னு சொல்லி எங்க மீடியா முன்னாடி அவ பேட்டி கொடுப்பா, அதெல்லாம் கேட்டு நான் பொறுமையா போகணுமா எங்க காவேரி? எனக்கு அந்த மாதிரியான எண்ணம் கொஞ்சம் கூட இல்லைன்னு சொன்னாலும் அவ புரிஞ்சுக்கிற பக்குவத்துல இல்ல அப்படின்னு இங்க காவேரி கிட்ட விஜய் சொல்ல, ஏங்க எதுக்கு நீங்க இப்பதெல்லாம் பத்தி டென்ஷன் ஆகுறீங்க? எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க அந்த மாதிரியான தப்பை எப்போதும் செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல, நீ என் கூட இருக்க நம்பிக்கையில தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன முடிவு அதுன்னு எங்க காவேரி கேட்கும்போது, அதுக்கு நாளைக்கு வெண்ணிலா எந்த கோவில்ல கல்யாணம்னு சொன்னாலும் அதே கோவிலுக்கு நீயும் வர அப்படின்னு காவேரி கிட்ட சொல்ல, காவேரி என்னவா இருக்குன்னு தெரியாம குழம்பி போய் நிக்கிறாங்க. விஜய பாக்குறாங்க. என்ன விஜய், ஏதாவது முடிவு எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, நம்ம வாழ்க்கையோட நாளைக்கு இந்த பிரச்சனைக்கான முடிவை நான் கொடுக்க போறேன். இனி நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் அந்த வெண்ணிலாவால இனி வரவே முடியாது, அதுக்கான முயற்சியை தான் எடுக்க போறேன்னு சொல்ல, என்ன நாளைக்கு வெண்ணிலா கழுத்துல தாலி கட்ட சொல்லி இங்க வெண்ணிலா உங்களை டார்ச்சர் பண்றா, அதுக்கு பதிலா என் கழுத்துல தாலி கட்டலான்னு முடிவு பண்ணிருக்கீங்களான்னு சொல்ல, அடியே லூசு, நான் தான் ஏற்கனவே உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை மனப்பூர்வமா என் மனைவியை ஏத்துக்கிட்டேன்னு சொல்ல, அப்போ உங்களுக்கும் விருப்பம் இல்லாம எனக்கும் விருப்பம் இல்லாம நடந்த கல்யாணம் தானது அப்படின்னு காவேரி சொல்ல, என்ன திரும்பவும் உன் கழுத்துல தாலி கட்டணும்னு நீ ஆசைப்படுறியா? ஆசைப்படுறேன்னா சொல்லு, அதை நிறைவேற்ற நான் தயாரா தான் இருக்கேன்னு சொல்ல, சேச்ச அதெல்லாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு இங்க காவேரி சொல்ல, நாளைக்கு நான் சொல்றதை மட்டும் செய்யணும் இங்க விஜய் சொல்லிடுறாங்க. விஜய் சொன்ன விஷயத்தை கேட்டு காவேரியும், என்ன நாளைக்கு என் ஃபேமிலியில இருக்கவங்களையும் கூட்டிட்டு வரணுமா அப்படின்னு கேட்க, ஆமா உன் குடும்பத்துல இருக்க அத்தனை பேரையும் அந்த கோவிலுக்கு நீ கூட்டிட்டு வர, அப்பதான் அவங்களும் நம்புவாங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு இங்க காவேரி ஒத்துக்கிறாங்க. நேரா காவேரி வீட்டுக்கு போக, அங்க தன்னுடைய வீட்டுல இருக்க அம்மா, அம்மா, மாமா, குமரன் மாமா அப்புறம் எல்லார்கிட்டையும் விஷயத்த பேசுறாங்க. நாளைக்கு நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, எதுக்கு அப்படின்னு இங்க காவேரி கிட்ட கோபத்தை காட்டுறாங்க சாரதாவும். ஆமா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கறத விட பிரச்சனைக்கான மொத்த தேர்வும் நாளைக்கு அந்த கோவில்ல கிடைக்கும்னு நான் நம்புறேன், நம்பிக்கை இருந்தா என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ள போக, அவதான் இவ்வளவு சொல்றால, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா சாரதா? அவ கூப்பிடுறால, நம்ம போயிட்டு வர்றதுல ஒன்னும் தப்பு இல்ல அப்படின்னு சொல்ல, நீங்க என்னத்த தெரியாம பேசுறீங்க? நாளைக்கு அதே கோவில்ல தான் அந்த வெண்ணிலாவுக்கு கல்யாணம்னு சொல்லி பேட்டி கொடுத்திருந்தா அப்படின்னு சொல்ல, எல்லாம் எனக்கும் தெரியும் சாரதா, அது தெரிஞ்சுதான் நானும் உங்களை கூப்பிடுறேன். பிரச்சனைக்கான முடிவு நாளைக்கு அந்த கோவில்ல கிடைக்கும்னு இங்க காவேரி சொல்லும் போது ஏதோ ஒண்ணு அங்க காத்துக்கிட்டு இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. வாக்குவாதம் பண்ணாம நாளைக்கு வரத்துக்கான வழிய பாரு அப்படின்னு பாட்டியும் சொல்லிட்டு போக, இதை கேட்ட குமரனும் என்ன பண்றதுன்னு தெரியாம கலக்கத்தோட பாக்குறாங்க. கங்கா சொல்றாங்க, ஆமா அவதான் இவ்வளவு தூரம் சொல்றால, அதை விட நம்ம எல்லாரையும் விட அதிக பாதிப்பு எங்க காவேரிக்கு தான். காவேரி ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கா, அதுக்காக தான் நம்ம எல்லாரையும் கோவிலுக்கு வர சொல்றான், போறதுல ஒன்றும் தப்பில்லம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாரதாவை சமாதானப்படுத்திடுறாங்க. அடுத்த நாள் சாரதாவுல இருந்து எல்லாருமே கோவிலுக்கு வர ரெடியா இருக்காங்க. ஆமா யமுனாவையும் நிவினையும் கூப்பிடலையே அப்படின்னு நினைச்சீங்க காவேரி உடனே யமுனாவுக்கு கால் பண்றாங்க. ஹலோ யமுனா அப்படின்னு சொல்லும்போது சொல்லு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் கேக்குது யமுனா கிட்டேருந்து.
யமுனா, நீயும் நிவினும் கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்ல, எதுக்கு இந்த நேரத்துல கோவிலுக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய பிரச்சனை முடிய போகுது, அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் உங்களை கோவிலுக்கு கூப்பிடுறேன், எல்லாரும் வந்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ல, உடனே நிவின் என்ன விஷயம்னு சொல்லி கேக்குறாங்க. பக்கத்துல நின்றுட்டு இருக்க நிவின் இது காதுல விழுக போனை வாங்கி என்ன விஷயம்னு சொல்லி கேக்குறாங்க. விஜய் தான் எல்லாருமே வர சொன்னாரு, இதை நான் யார்கிட்டயே சொல்ல முடியாதல்ல, நீங்களும் வந்தா நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ல, சரி காவேரி அப்ப நாங்க வந்துடுறோம் அப்படின்னு நிவின் கால் கட் பண்ண, ஏற்கனவே அவ கூட நீங்க பேசுறது எனக்கு பிடிக்கலன்னு சொன்ன பிறகும் அவ கூப்பிடுற இடத்துக்கு போகணும்னு சொல்லி நின்றுட்டு இருக்கீங்க, எனக்கு இதுல விருப்பம் இல்லை, நான் வர முடியாத நீங்களும் போகக்கூடாதுன்னு சொல்ல, நீ வர முடியாதுன்னா அது உன் விருப்பம், ஏன் விருப்பத்தை முடிவு பண்றதுக்கான உரிமையை நான் உனக்கு கொடுக்கல, எங்க போகணும் எங்க போகக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், என் முடிவை நான் தான் எடுத்தாகணும், அதை நீ எடுக்காத, உன்னால வர முடிஞ்சா வா, இல்லைன்னா நீ இரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டேங்க யமுனாவுக்கு பயங்கர கோவம். உடனே யமுனாவுமே கிளம்பிடுறாங்க. இப்படி எல்லாமே கோவிலுக்கு வந்து இருக்க அதே கோவில்ல அந்த பசுபதி, அஜய், அப்புறம் ராகினி, அவங்க மாமா வெண்ணிலான்னு எல்லாரும் நிக்கிறாங்க. இந்த குடும்பத்தை பாக்குறதுக்கு, அதுவும் இந்த கன்றாவிய பாக்குறதுக்காக தான் நம்மள வர சொல்லியிருக்காளா காவேரின்னு ஒரு ஓரமா போய் நிக்க, வாங்க வாங்க உங்க முன்னிலையில தான் எங்க கல்யாணமே நடக்க போகுதுன்னு வெண்ணிலா வந்து கூப்பிட, இதெல்லாம் பார்த்த சாரதா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. கோவிலுக்குன்னு நீ சாமி கும்பிட தான் வருவாங்க, உன் கல்யாணத்தை பாக்குறதுக்காகலாம் நாங்க இங்க வரல, நீ என்னமோ பண்ணிட்டு போ, அதை நீ எங்க கிட்ட வந்து சொல்லாதன்னு சாரதா திட்டி விட்டு அந்த பக்கமா போக அப்படியே வெண்ணிலா நின்னுட்டே இருக்காங்க. அட வாமா நீ, அவங்க வயித்தெரிச்சல்ல பேசுவாங்க, இப்போ சொத்து முழுக்க அவங்க பொண்ணு கையில இல்ல, இப்போ அதுக்கான கல்யாணமும் நடக்க போறதில்ல, மொத்தமா ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு, இனி விஜய்க்கு நீ தானே முடிவான பிறகு ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. இங்க பசுபதி இதெல்லாம் கேட்ட சாரதா, சொத்து சொத்துன்னு பேயாட்டம் அலைகிறது நான் இல்ல, நீதான். ஏன்னா கொடைக்கானல்ல இருந்தப்போ எத்தனை பேருடைய வயித்துல அடிச்சு சம்பாதிச்ச சொத்து என் புருஷன்ட்ட ஏமாத்தின மாதிரி தானே மத்தவங்க கிட்ட ஏமாத்திரப்ப, அதுக்கான பலனை நீயும் குடும்பமும் அனுபவிப்புங்கடா, அனுபவிப்பிய அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு சாரதா அந்த பக்கமா கோவிலுக்கு போக, இதுக்குதான் இங்க கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தியா காவேரி அப்படின்னு காவேரியை திட்டுறாங்க. என்ன கல்யாணத்தை நிறுத்தலான்னு வந்திருக்கியான்னு சொல்லும்போது, கல்யாணத்தை நான் எதுக்கு நிறுத்தணும், அதுக்கான அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு காவேரி சொல்ல, பின்ன எதுக்குடி கோவிலுக்கு வந்தேன்னு சொல்ல, இது நீ ஒன்னும் கட்டின கோவில் கிடையாது, உன் கல்யாணத்தை பண்ணணும்னா ஒன்னும் பெரிய மண்டபமா பார்த்து பண்ணணும், இல்லையா யாருக்கும் தொந்தரவு இல்லாத இடம்னா வீட்டுல பண்ணிக்கணும், அதை விட்டுட்டு கோவில்ல வச்சது ஏன் தப்பா உன் தப்பா, கோவிலுக்கு 4 பேர் வரதான் செய்வாங்க, நான் கோவிலுக்கு என் குடும்பத்தோட இங்க வேண்டுதல் பண்றதுக்கு வந்திருக்கேன், தேவையில்லாம நான் உன் விஷயத்துல தலையிடல, நீ என் விஷயத்துல தலையிடாத அப்படின்னு காவேரி சொல்ல, இதை கேட்டதும் இங்க அந்த வெண்ணிலாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அப்படி நின்னுட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல வெண்ணிலாவுடைய மாமா, அட வாமா நீ பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்க கிட்ட பேசி என்ன ஆக போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆக போகுது, விஜய் வந்துருவாருமா அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே விஜய் வராங்க.
வர்ற விஜயை பார்த்துட்டு, அட விஜய் நீங்க சொன்னது போலவே வந்துட்டாருன்னு பசுபதியை பார்த்து எங்க வெண்ணிலாவுடைய மாமா சொல்ல, அதான் நான் சொன்னல வெண்ணிலா எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படி பேசினா விஜயால வராம இருக்க முடியாது. என்ன இருந்தாலும் விஜய் மனசுல வெண்ணிலாவுக்கு ஒரு தனி இடம் இருக்கத்தான் செய்யுதுன்னு பசுபதியை முடிவு பண்றாங்க. அட வாங்க மாப்பிள்ள, உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்ல, அட நீங்களும் வந்துட்டீங்களா சம்மதின்னு தாத்தாவையும் பாட்டியையும் பார்த்து கேக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் முறைச்சு பார்த்துட்டே நிக்க அப்போ விஜயும் போறாங்க. என்ன இந்த கோலத்துல வந்திருக்கீங்க, போய் வேஷ்டி ஷர்ட்டை இருக்கு அதை போய் போட்டு வாங்கன்னு சொல்ல எங்க விஜய் பார்த்து முறைக்கிறாங்க. என் சம்மதமே இல்லாம கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு விஜய் சொல்ல போது எங்க சாரதா சொல்றாங்க, ஏ காவேரி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா, வா போகலாம் அப்படின்னு சொல்ல, இருமா ஒரு நிமிஷம் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கங்கா கேக்குறாங்க, எதுக்குடிங்கள எங்க எல்லாரையும் கோவிலுக்கு கூட்டிட்டு வந்த, ஏதோ நீ பிளான் பண்றேன்னு தெரியுதுன்னு எங்க காவேரியை பார்த்து சொல்ல, ஆமாக்கா இனி இங்க நடக்க போற விஷயத்த நீயே பாருன்னு சொல்ல, உனக்கு கஷ்டமாவே இல்லையாடி, உன் முன்னாடியே உன் புருஷன் வேற ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டுறதை பார்த்து இப்படி சந்தோஷமா நின்றுட்டு இருக்கேன்னு சொல்ல, அக்கா அப்படி ஒண்ணு நடந்தா தானக்கா நான் கவலைப்படுறதுக்கு, என் புருஷன் எப்போதும் என்னை பத்தி மட்டும்தான் யோசிப்பாருன்னு எங்க காவேரி சைலண்டா கங்கா பக்கத்துல சொல்ல, என்னடி சொல்ற நீனு கங்கா கேக்குறாங்க. கொஞ்சம் அமைதியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன எனக்கும் இந்த வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்கணும் அதானே, என்னைய அதாவது பணத்துக்காக நடிக்க வந்த சொத்துக்காக நடிக்க ஆசைப்பட்டு மொத்தமா என் கூட இருந்துட்டான்னு நினைச்சு இப்போ நீங்க எல்லாரும் தப்பான முடிவை எடுத்துட்டு இருக்கீங்க அதானே அப்படின்னு சொல்ல, இல்ல விஜய் தப்பான முடிவை நாங்க எடுக்கல, நாங்க எதுக்கு தப்பான முடிவு எடுக்க போறோம், இனிமே உன் லைஃப்ல நான் மட்டும்தான் இருக்கணும்ன்ற ஒரு முடிவை நான் எடுத்துட்டேன். உனக்கும் அவளுக்கு டிவோர்ஸ் ஆனாலும் சரி ஆகலனாலும் சரி உன்னுடைய மனைவியா நான் மட்டும்தான் இருக்கணும், அதுக்கான முழு தகுதியும் எனக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு வெண்ணிலா சொல்ல எங்க சாரதா இதை பார்த்து அதிர்ந்து போறாங்க. கொஞ்ச நேரத்துல சில ஆபீசர்ஸ் வக்கீல்னு எல்லாமே அந்த மண்டபத்துக்கு, அதாவது அந்த கோவில்ல கல்யாணம் நடக்க போறதுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. சார் நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே எழுதியாச்சு சார் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு, ஓ நம்ம ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் பண்ண போறீங்களா, ஆனா இங்கதான் டிவோர்ஸ் ஆகலையே எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகும் அப்படின்னு வெண்ணிலா கேட்க, நீ நல்லா தான் யோசிக்கிற வெண்ணிலா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வாழலான்னு முடிவெடுத்துட்டோம், அதுக்கப்புறம் எதுக்கு இந்த சொத்தெல்லாம் சொல்லிதான் என்கிட்ட இந்த கம்பெனிலேருந்து சொத்துக்கள் எல்லாத்தையுமே நான் எழுதி வச்சுட்டேன்னு சொல்றாங்க. யாருக்கு எழுதி வைக்க போறேன், எல்லாத்தையும் காவேரி பேருக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி பேருக்கா அப்படின்னு அதிர்ந்து போறாங்க இங்க அங்க நின்றுகிட்டு இருக்க வெண்ணிலாவும். ஆமா நான் காவேரி பேருக்கு தான் இது எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்கேன்னு சொன்னதும் இதை கேட்டதும் எங்க வெண்ணிலா ஷாக் ஆகுறாங்க. ஏன் காவேரி பேருக்கு எதுக்கு நீ எழுதி வச்ச, அவ நினைச்சதை சாதிச்சுட்டா பாத்தியா, மொத்தமா மொத்த ஒரு சொத்தையும் அவ பேருக்கா எழுதுற மாதிரி நீயும் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது, என்ன காவேரி பேருக்குன்னு சொன்னதும் மொத்தமா ஷாக் ஆயிட்டியா, எப்படியாவது அவகிட்டேருந்து திரும்பி வாங்கிடலான்னு உனக்கு என்ன தோணுதில்ல, ஆனா அது நடக்காதே அப்படின்னு இங்க விஜய் சொல்றாங்க. ஆமா என் மொத்த சொத்தையும் நான் எழுதி வச்சதெல்லாம் உண்மைதான், அது காவேரி பேருக்கோ இல்ல காவேரி குடும்பத்தை சேர்ந்த மத்தவங்க பேருக்கோ கிடையாது அப்படின்னு சொல்ல இதை பார்த்ததும் பெரும் மூச்சு விடுறாங்க வெண்ணிலா. எனக்கு தெரியும் விஜய், அவ்வளோ சீக்கிரத்துல நீ எதையுமே அவ்வளவா விட்டு கொடுத்துட மாட்டேன், ஏன்னா இதுக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கன்னு நானும் பார்த்திருக்கல, கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்னே உருவாக்குனேன். அதை போய் நீ எப்படி ஈஸியா ஒரு நடிக்க வந்தவளுக்கு எழுதி கொடுத்துட போற அப்படின்னு சொல்ல, ஆமா இப்போ என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இந்த அஜய் எப்படியும் அதே மாதிரி தான் நானும் இப்ப அப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்ல அஜயும் அந்த ராகினியும் ஷாக்காய் பாக்குறாங்க. பசுபதிக்கே ஒன்றும் புரியல. அங்க நின்றுட்டு இருக்க வெண்ணிலா மாமாவும் அதிர்ச்சியில பார்க்க, ஆமா என்கிட்ட கையில இப்ப இந்த 500 ரூபாய் நோட்டை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க விஜய். விஜய் சொன்ன இந்த விஷயம் எங்க வெண்ணிலாவுக்கு பயங்கர ஷாக். என்னை ஏமாத்தாத விஜய் அப்படின்னு சொல்றாங்க. நான் எதுக்கு ஏமாத்த போறேன்? அப்போ மொத்த சொத்தையும் நீ யார் பேருக்கு தான் எழுதி வச்சேன்னு சொல்ல, எல்லாத்தையும் என் தாத்தா பாட்டி ஆசைப்பட்ட மாதிரியும் என்னுடைய ஆசைப்பட்ட மாதிரியும் அதை நான் ஒரு அனாதை இல்லத்துக்கு மொத்தமாவே எழுதி கொடுத்துட்டேன். இது எல்லாமே இனி அனாதை ஆசிரமத்துக்கு தான் சேரும். அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே வந்துடுச்சு. எல்லாத்தையும் சைன் பண்ணி அவங்க கிட்ட ஒப்படைச்சாச்சு. சரி இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க, நீங்க இருக்கும்போதே, அதாவது ஒருத்தவங்க எல்லா வாழ்க்கையும் திறந்துட்டு போனாதான் அதோட சொத்தை வந்துட்டு அனாதாசிரமத்துக்கு கொடுப்பாங்க. ஆனா நீங்க இருக்கும்போதே குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்காக இதை அர்ப்பணிச்சதுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம் சார் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு எங்க விஜய்க்கும் ரொம்ப நன்றி, நீங்க கிளம்பலான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்ப, ஏன் விஜய் அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்ல, சரி நேரம் ஆகுது, நம்ம மேரேஜுக்கு நேரம் ஆயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா? சரி சரி நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு சொல்ல, உடனே வெண்ணிலா சொல்றாங்க, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் வெண்ணிலா மாமாவே ஷாக் ஆகுறாங்க. ஏன் நடக்காது? நீ ஆசைப்பட்ட மாதிரி இப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல அப்படின்னு சொல்ல, என்னடி நடக்குதாங்க, இது என்ன, இது புது கூத்தா இருக்கு அப்படின்னு பாட்டியும் எங்க காவேரி கிட்ட சொல்ல, காவேரி சொல்றாங்க, அந்த சொத்துக்காக தான் நம்ம அவர் கூட இருக்க போறோம், அந்த சொத்துக்காக தான் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்த சொத்துக்காக தான் இனி அவர் கூட நான் வாழ போறேன்னு என்னெல்லாம் பேச்சு பேசினா அந்த வெண்ணிலா. ஆனா அது எல்லாமே அவ பண்ற வேலை. இப்ப இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்றாள், இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? விஜய் கிட்ட ஒரு பைசா ஒரு சொத்து கூட இல்லைன்னு தெரிஞ்சதுனாலதான். அவரோட சொத்து எப்போதும் அவர்கிட்ட தான் இருக்க போகுது. அவரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம்னு நினைச்சுதான் வெண்ணிலா இப்படிப்பட்ட ஒரு பிளானையே ஏற்பாடு பண்ணனா. அதுதான் அவளுடைய மொத்த பிளானும் கூட. இப்பதான் விஜய்க்கு அவளை பத்தி நல்லாவும் புரியுது. இந்த சொத்தை இழந்ததெல்லாம் வெண்ணிலாவுக்காக நினைக்காதீங்க, எல்லாம் நமக்காக மட்டுமே. எனக்காகன்னு சொல்றதை விட நம்ம குடும்பத்துக்காக தான். ஏன்னா இப்படி ஒரு பேச்சை இனி யாராலையும் பேச முடியாதுல்ல. ஏன்னா எங்க கல்யாணம் பண்ண எனக்காக, காதலிச்ச எனக்காக இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிக்கிறார். இப்போ என்னம்மா பதில் சொல்ல போற நீ அப்படின்னு சாரதாவை பார்த்து காவேரி கேக்குறாங்க. காவேரி கேக்குற கேள்விக்கு சாரதாவால பதில் பேச முடியல. அதே நேரம் விஜய் சொல்றாங்க, என்ன வெண்ணிலா, சரி இரு நானே தாலி கட்டுறேன்னு தாலி எடுக்க அங்கேருந்து வெண்ணிலா தவறி ஓடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு வெண்ணிலா பார்த்து கேட்க, வெண்ணிலா சொல்றாங்க, இங்க பார், நான் உன்கிட்ட சொத்தெல்லாம் இருக்கு, எப்படி நீ என்னை சந்தோஷமா பார்த்துப்ப நினைச்சுதான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா மொத்த சொத்தையும் ஆசிரமத்துக்கு எழுதி வந்துட்டு நீ நின்னா இந்த அஜய் மாதிரி இருக்கவுன்னா நான் எப்படி கல்யாணம் பண்ணிப்பேன்? இந்த அஜய் பத்தி எனக்கு தெரியும், அதே போலதான் இப்ப நீயும் இருக்க, உன்னையெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து காவேரி வந்து பல்லான்னு ஒரு அறைய வெண்ணிலா கன்னத்துல விடுறாங்க. இது தாண்டி நீ, இதுதான் உன் குணம். இப்போ எல்லாருக்கும் முன்னாடி தெரிஞ்சு போச்சுல உன்னுடைய ஆசை என்னன்னு இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுல. எல்லாமே விஜய் மேல இல்ல, விஜய் மேல இந்த சொத்து மேலதான். இப்ப சொல்றேன், அவருக்கு சொத்து இருந்தாலும் பணம் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் கூட நான் வாழுவேன், சந்தோஷமா வாழுவேன். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் என் கூட இருந்தா மட்டும் போதும். அவருடைய சொத்தோ சுகமோ எனக்கு தேவை கிடையாது. அந்த மொத்த சொத்தும் ஆசிரமத்துக்கு எழுதி வைக்க போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டாரு. இப்போ எதுவுமே இல்லைனாலும் அவரை நான் ஏத்துக்கிட்டு வாழ தான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் என் காவேரின்றது. உனக்கும் காவேரிக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். உன்னை காதலிச்சனே தவிர உன்னை பத்தி எதுவுமே தெரியாம இருந்த. ஆனா இவளை காதலிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ காதலிச்சதுக்கு பிறகும் இவ கூட நான் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். என் காவேரி எப்போதுமே என்னை விட்டு கொடுக்கவும் மாட்டா, விட்டுட்டு போகவும் மாட்டா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் அங்க நிக்கிற பசுபதி, ராகினி, அஜின்னு அப்படியே வாய் அடைச்சு போய் நிக்கிறாங்க. இவளுக்காக நீ மொத்த சொத்தையும் இழந்து நிக்கிறியே அப்படின்னு பசுபதி சொல்ல, என் காவேரிக்காக எதையுமே இழக்க தயாரா இருக்க, என்னையே தவிர. எனக்கு காவேரினா ரொம்ப முக்கியம். தாத்தா பாட்டி கூட இதை காவேரிக்காகவும் எனக்காகவும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னால என் தாத்தா பாட்டியை பார்த்துக்க முடியும், எனக்கு திறமை இருக்கு, உழைச்சி வரவும் முடியும் அப்படின்னு சொல்ல, உன் வாழ்க்கையில நீ இப்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்த இந்த சொத்தையெல்லாம் திரும்ப உன்னால கொண்டு வர முடியுமான்னு வெண்ணிலா கேட்க, அதை பத்தி நீயே ஃபீல் பண்ற, மீடியா முன்னாடி தப்பான ஒரு ப்ரோக்ராம் மாதிரி எல்லாத்தையும் சொன்னல, அதே மீடியாக்காரங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்ல, எங்கன்னு எல்லாருமே பாக்குறாங்க. ஆல்ரெடி கேமராவெல்லாம் ஃபிட் பண்ணி வச்சுட்டு போனதுனால இது லைவாவே ஓடுது. இதை பார்த்துட்டு அந்த வெண்ணிலாவை எல்லாரும் அசிங்கப்படுத்தி காரி துப்புறாங்க. பணத்துக்காக ஆசைப்பட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடணும்னு நினைச்சு இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு பயங்கரமா கேலி பண்ணி கிண்டல் பண்ணி அவங்கள வந்துட்டு கீழே தலைகுனியவும் வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அவங்க மாமாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. பசுபதி, ராகினி இவங்க சூழ்ச்சி வலையில தான் சிக்கிக்கிட்டத அப்படின்றத உணர்ந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம வெண்ணிலாவை நான் கேண்டு கூட்டிட்டு போறேன் தம்பின்னு அவர் ஏத்துக்கவும் செய்யறாரு, அந்த பொறுப்பை ஒத்துக்கவும் செய்யறாரு. அது மட்டும் இல்லாம இந்தாங்க பணம், இது ஆசிரமத்துக்கு கொடுத்தது போக என் கையில இந்த மீதி பணம், இதுல 5 லட்சம் ரூபாய்க்கும் மேல இருக்கு. இந்த பணத்தை வச்சு வெண்ணிலாவை பார்த்துக்கோங்க. மாசம் மாசம் இனி நான் கூலி வேலை பார்த்தாவது என்னுடைய காவேரி என்னால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சாரதா குடும்பத்து முன்னாடி வந்து விஜய் நிக்க சாரதாவுக்கு பேச்சே இல்லை, கண் கலங்குறாங்க. அப்போ எங்க எல்லாருக்காகவும் உன் மொத்த சொத்தையும் நீ உண்மையிலேயே ஆசிரமத்துக்கு எழுதி கொடுத்துட்டியான்னு இங்க கேட்கவும் செய்யறாங்க பாட்டி. ஆமா பாட்டி, எனக்கு என் சொத்தை விட எனக்கு பெரிய சொத்தே என் காவேரி தான். காவேரி மட்டும் என் கூட இருந்துட்டா போதும், வாழ்க்கையில நான் எல்லாமே ஜெயிச்ச மாதிரி தானே சொல்ல. இதை கேட்டு குமரன் சொல்றாங்க, அத்தை அவரு என் காவேரிக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கிறாரு, இப்ப கூடவா அவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல இங்க சாரதா கண் கலங்குறாங்க. இங்க என்ன பேசுறதுனே தெரியல. என்னை மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுந்ததும் அப்பதான் சாரதா உடஞ்சு அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. அம்மா அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிச்சி காவேரி அழுக, என்னை மன்னிச்சிரு காவேரி, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்ப என்னால இந்த புள்ளை எல்லாத்தையும் இழந்துட்டுன்னு சொல்லும் போது என் மனசுல ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லாத, நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இந்த சந்தோஷம் கிடைச்சாலே போதும், உங்க குடும்பத்துல என்னை ஏத்துப்பீங்களா, நானு தாத்தா பாட்டின்னு எல்லாருமே இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அட வாங்க போகலான்னு இங்க மொத்த பேரும் சந்தோஷமா இங்கிருந்து கிளம்புறாங்க. வெண்ணிலாவுடைய உண்மையான முகம் தெரிஞ்சு ஊர் மக்கள் எல்லாரும் அந்த வெண்ணிலாவை கிளி கிளின்னு கிளிக்கவும் செய்றாங்க.